நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் லக்தா, லக்தி, லக்தே இந்த வார்த்தைகளின் அர்த்தத்தை பார்ப்போம். லகா, லகி, லக்தா, லக்தி, லக்தே, லகாவோ, லகெங்கே என்ற இந்தி வார்த்தைகள் எல்லாமே வைத்தல், தொடங்குதல், உணர்தல் என்ற அர்த்தங்களில் வரும் இலக்கண வேறுபாடான வார்த்தைகள் தான். இதற்கு உதாரணமாக ஒன்று, சாவியை வைக்கவும், சாவியை பூட்டில் வைக்கவும் கூட நம்ம அர்த்தம் பண்ணிக்கலாம். சாவியை வைக்கவும் அப்படிங்கிறத சாவி லகாவோ அப்படின்னு சொல்லலாம். அடுத்து கப்படே பெஹனோ, துணிகளை அணியுங்கள். சர்தி லக் ரகிகை, குளிர் அதிகமாக இருக்கிறது அல்லது குளிர் அதிகமாக உணரப்படுகிறது. இந்த இடத்துல ஃபீலிங், அதாவது உணர்தலை குறிக்கிறது அந்த லக் அப்படிங்கிற சொல். அடுத்தது மருந்தை பயன்படுத்தவும். இதுக்கு தவாய் லகாவோ. தவாய் லகாவோனா மருந்தை பயன்படுத்த, அதாவது மருந்தை பூசவும் அல்லது மருந்தை குடிக்கவும், மொத்தத்தில் மருந்தை பயன்படுத்தவும். பெயிண்ட் லகாவோ, பெயிண்ட்னா வண்ணப்பூச்சி, அதை தடவவும், அதுக்கு பெயிண்ட் லகாவோ. இந்த தடவவும் அப்படிங்கிற அந்த அர்த்தத்தில் இங்கே லகாவோங்கிற வார்த்தை வருது. அலாம் லகாவோ, அலாரத்தை செட் செய்யவும், அலாரத்தை வைக்கவும் அப்படிங்கிறது அலாரத்தை செட் செய்யவும் அப்படிங்கிற அந்த அர்த்தத்தில் இங்கே லகாவோங்கிற வார்த்தை வருது. அடுத்து தூப்மே சாக்டா லகாவோ. தூப்னா வெயில், தூப்மேனா வெயிலில், சாக்டா லகாவோனா குடையை வைக்கவும், சாக்டானா குடை, லகாவோனா இந்த இடத்துல வைக்கவும் அப்படிங்கிறது அர்த்தமாகுது. தூப்மே சாக்டா லகாவோனா வெயிலில் குடையை வைக்கவும். ஹம் ஆட் பஜே கானே லக்தே ஹை, மணிக்கு சாப்பிட ஆரம்பிக்கிறோம். ஸ்டார்ட் பண்ணுறது அர்த்தமாகுது இந்த இடத்துல. நாங்கள் எட்டு மணிக்கு சாப்பிட ஆரம்பிக்கிறோம். ஹம்னா நாங்கள், ஆட் பஜேனா எட்டு மணி, கானே லக்தேனா சாப்பிட ஆரம்பிக்கிறோம் அல்லது சாப்பிட்றோம். அடுத்து லட்கி நாச்னே லகி, சிறுமி நடனமாட ஆரம்பித்தாள். லட்கினா சிறுமி, நாச்சினேனா நடனம், லகினா ஆரம்பிக்கிறது, நாச்சினே லகினா நடனமாட ஆரம்பிக்கிறது, சிறுமி நடனமாட ஆரம்பித்தாள். பச்சா ரோனே லகா, பச்சான குழந்தை, ரோனேனா அழுகிறது, குழந்தை அழ ஆரம்பித்தது. லகாங்கிறது இங்கே ஆரம்பிக்கிறது அப்படிங்கிற அந்த அர்த்தத்தில் வருது. முஜே தும்சே பியார் ஹோனே லகா, முஜே நான், தும்சே உன்னை, பியார் ஹோனே லகா, பியார்னா காதலிக்கிறது, காதலிக்க ஆரம்பித்தேன், காதலிக்க ஆரம்பித்தேன் அப்படிங்கிறதுக்கு பியார் ஹோனே லகா. முஜே கர்மி லக் ரஹி ஹை, முஜே நான், கர்மினா சூடாக, லக் ரஹினா உணர்வது, லக் ரஹினா உணர்வது, நான் சூடாக அல்லது வெப்பமாக உணர்கிறேன். முஜே பகுத் தன் லக் ரஹி ஹை, நான் மிக குளிராக உணர்கிறேன். இங்கே உணர்தல், குளிராக உணர்வது. ஆப்கோ கைசா லக் ரஹி ஹை, நீங்கள் எப்படி உணர்றீங்க, நீங்கள் எப்படி உணர்கிறீர்கள்.
ஆப்கோ கைசா லக் ரஹி ஹை, இங்கேயும் உணர்தல் அப்படிங்கிற அந்த அர்த்தத்தில் தான் இந்த லக் ரஹி ஹைங்கிற வார்த்தை வருது. இந்த புத்தகம் நன்றாக இருக்கும் போல் தெரிகிறது. இதை ஏ கிதாப் அச்சி லக்தி ஹை. ஏ கிதாப் இந்த புத்தகம், அச்சி லக்தி ஹை நன்றாக இருக்கும்போல் தெரிகிறது, அதான் லக்தி ஹை. அந்த அர்த்தத்தில் இருக்கும்போது தெரிகிறது அப்படிங்கிற அர்த்தத்தில் லக்தி ஹைங்கிற வார்த்தை வருது. முஜே லக்தா ஹை நான் நினைக்கிறேன். அந்த கீ அப்படிங்கிறது அந்த என்று அப்படிங்கிற அந்த வார்த்தைக்காக இந்த கீ வருது. தும் சஹி ஹைகோ நீ சரி என்று, நீ சொல்வது சரி என்று அல்லது நீ செய்வது சரி என்று நான் நினைக்கிறேன். கித்தனி தேர் லகைக்கு, கித்தனி எவ்வளவு, தேர்னா நேரம், கித்தனி தேர்னா எவ்வளவு நேரம், லகைக்குன்னா ஆகும். கித்தனி தேர் லகைக்கு எவ்வளவு நேரம் ஆகும், இந்த இடத்துல ஆகும் அப்படிங்கிறத குறிக்குது. Is com கேலியே சாலிஸ் ருப்பியா லகைங்க. Is com இந்த வேலை, is com கேலியே இந்த வேலைக்கு, சாலிஸ் ருப்பிய நாற்பது ரூபாய், லகைங்க ஆகும், நாற்பது ரூபாய் ஆகும். வே மேரி சாச்சி லக்தி ஹை அவங்க என் அத்தை மாதிரி. வே அவங்க, மேரி என்னோட, சாச்சி லக்தி ஹை சாச்சினா அத்தை, அண்டி, சச்சி லக்தி ஹைனா அத்தை மாதிரி, அத்தையை போல உணர்வு தான் இங்கேயும். இத்துடன் இந்த பகுதி முடித்துக் கொள்கிறேன். அடுத்த பகுதியில் மீண்டும் சந்திப்போம். இதுவரை பார்த்து கொண்டிருந்த உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.